மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு மெய்கண்டார் அரசினர் தொடக்கப்பள்ளியில் பாரதியார் நினைவை போற்றும் வகையில் நடைபெற்ற விழாவில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பங்கேற்று பாரதியார் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். நான் பாராளுமன்றத்தில் பதவியேற்கும் போது சொல்லிய முதல் பெயர் பெரியார், அடுத்து பாரதியார், அதேபோன்று காமராஜர். பெண்கள் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் வளர்ச்சிக்காக பேசிய ஒவ்வொரு தலைவரையும் நாம் மறக்க முடியாது. பாரதியார் பாடல்களை கேட்கும் போது, ஒரு வரியை படிக்கும் போது ஒரு உத்வேகம், தைரியம் கிடைக்கும். பாரதியார் உலகத்திற்கே சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற செய்தியை சொல்லிவிட்டு சென்றார். பள்ளிகளில் இறை வணக்கத்தின் போது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை பற்றி மாணவர்கள் ஒரு நிமிடம் பேச வைக்க வேண்டும் என வலியுறுத்தியும், பெண்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட தலைவர்களை மறக்க முடியாது. குறிப்பாக பாரதியார் பங்களிப்பு அளப்பரியது. பாரதியாரின் பாடல்களை கேட்கும் போது ஒரு உத்வேகம் வரும் என்று மாணவர்கள் மத்தியில் பேசினார். இதனைத் தொடர்ந்து பாரதியார் குறித்தும் நெகிழி பயனால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் மாணவ மாணவிகள் சுதா எம்பி முன்னிலையில் சிறப்பாக பேசினர். பின்னர் மாணவ மாணவிகளுடன் சுதா எம்பி தரையில் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கோயில் செயல் அலுவலர் முருகன், தலைமை ஆசிரியர் ஹேமலதா, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பஞ்சுகுமார் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர்.